அனைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் வசிக்கின்ற அனைவரும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். எனவே அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் அடுத்த வாரம் ஆரம்பிக்க இருக்கின்றன. அதனை முன்னிட்டு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் யுத்த நிறுத்தம் வேணும் உலகம் முழுக்க என்று சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே உலகம் முழுவதும் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் யுத்த நிறுத்தம் வருமா இல்லையா, அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகளுடன் மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய உலக செய்தியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். இப்போதைய இந்த உலகத்தில் இருக்கிற உலக ஒழுங்கு இருக்குத்தானே, உலக ஒழுங்கு என்று சொல்லுவோம், வேர்ல்டு ஆர்டர் என்று சொல்லுவோம். அது வந்து இறந்து விட்டது, டெத் ஆகிவிட்டது என்று சொல்லி எச்சரிக்கை செய்திருக்கிறது யார் என்று பாத்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பிய மத்திய வங்கியினுடைய தலைவர். உங்களுக்கு தெரியும், அனைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் பொதுவாக ஒரு வங்கி ஒன்று இருக்குது. அதுதான் இசிபி என்று சொல்றது, யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க், ஐரோப்பிய மத்திய வங்கி. அதனுடைய தலைவர் இருக்காரு தானே, அவருடைய பேர் வந்து மரியோ டிராகி. அவர் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்காருன்னு சொன்னா, தற்போதைய உலக ஒழுங்கு வந்து இறந்துட்டுது, அது இனி வேலையே இல்லை, அது கலைச்சி வேலை இல்லைன்ற மாதிரி. அது என்ன உலக ஒழுங்குன்னு சொன்னா, இப்ப எங்களுக்கு தெரியும் இவ்வளவு காலம் வந்து இந்த உலக நாடுகள் வந்து எப்படி இயங்கிக் கொண்டிருக்குது, எந்தெந்த நாடுகள் வேறு எந்தெந்த நாடுகளோட நட்பாக இருக்குது, எந்தெந்த நாடுகள் எந்தெந்த நாடுகளுக்கு எதிரி நாடுகள், யார் யாரோட வியாபாரம் செய்யறன்னு சொல்லி ஒரு உலக ஒழுங்கு ஒன்று இருக்குதானே. அந்த உலக ஒழுங்கு வந்து இப்ப இல்ல, நாங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அது இறந்து விட்டது. எங்களை நிறைய பேருக்கு அது விளங்குது இல்ல, ஆனா அது டெத் ஆகி விட்டதுன்னு சொல்லி அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இன்றைக்கு காலமே பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழக மாணவர்கள் மத்தியில அவர் உரையாற்றி இருந்தவர். அதுக்கு முதல் இவர் இருக்கிறது தானே மரியோ டிராகி, இப்ப நீங்க படத்துல பாக்குற இவர், இவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். இவர் வந்து ஐரோப்பால இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பொருளாதார அறிஞர், மிகப்பெரிய பொருளாதார அறிஞர். கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னு சொன்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட சமயத்திலே எல்லாம் இவர் சொன்ன ஆலோசனைகள், பெறுமதியான ஆலோசனைகள் எல்லாம் சொல்லி அவர் சொன்னதை பின்பற்றித்தான் அந்த பொருளாதார நெருக்கடியில இருந்து ஐரோப்பிய நாடுகள் மீண்டதாக வரலாறு இருக்குது. அப்ப அதனாலதான் அவர் வந்து ஐரோப்பிய மத்திய வங்கியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கார். ஏன்னு சொன்னா அத்தனை நாடுகளுக்கும் பொதுவான ஒரு வங்கியினுடைய பிரசிடென்ட் ஆவார்ன்றது சாதாரண விஷயம் இல்லை தானே. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது. இவர் இத்தாலியினுடைய முன்னாள் பிரதமர். ஏன்னு சொன்னா இவர் வந்து ஒரு இத்தாலியன், இத்தாலிய பொருளாதார அறிஞர் மட்டுமல்லாமல் இத்தாலிய அரசியல்வாதி, இத்தாலியினுடைய முன்னாள் பிரதமர். இப்ப வந்து ஐரோப்பிய மத்திய வங்கியினுடைய தலைவராக இருக்கிறார் மரியோ ட்ரோகி. அவர்தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இன்றைக்கு காலமே பெல்ஜிய பல்கலைக்கழகத்துல உரையாற்றியக்குள்ள இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கார். நாங்கள் வந்து உடனடியாக, நாங்கள் என்றது ஐரோப்பியர்கள் வந்து உடனடியாக விழிச்சு கொள்ளணும், உடனடியாக வந்து எங்களுடைய நடவடிக்கைகளை வந்து மாற்றணும், புதுசாக நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்குது, பழைய உலக ஒழுங்கெல்லாம் மாறிட்டுன்னு சொல்லி அவர் சொன்னதுக்கு ரெண்டு காரணங்கள் முக்கியமா சொல்றார். ஒன்று வந்து அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள். இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இதுக்கு முதல் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவு செய்யப்படாக்கு முதல், போன வருஷத்துக்கு முதல் எல்லாம் நாங்க சொல்லலாம் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் வந்து நட்பு நாடுகள், அமெரிக்காவும் பிரித்தானியாவும் நட்பு நாடுகள், அல்லது அமெரிக்காவும் கனடாவும் நட்பு நாடுகள் என்றெல்லாம் முதல் இருந்தது. அதெல்லாம் இப்ப இல்ல. இப்ப வந்து யாரையாவது கூப்பிட்டு கனடாவும் அமெரிக்காவும் நட்பு நாடுகளான்னு கேட்டா அதுக்கு ஓமென்று பதில் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவின் நட்பு நாடுகளான்னு கேட்டா அப்படி சொல்ல முடியாது. இதே மாதிரி நிறைய பிரச்சனைகள். அப்ப அவர் சொன்னது சரிதான், அந்த உலக ஒழுங்குன்றது கம்ப்ளீட்டா குழம்பிட்டுது. எனவே நாங்கள் புதுசாக சிந்திக்க வேண்டியிருக்குது, புதிய கொள்கைகளை வந்து வகுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி. அதோட இன்னும் ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்கா மேல வச்சுக்கார். அமெரிக்கா வந்து எப்ப பார்த்தாலும் கணக்கு கேட்டுக்கொண்டிருக்குது, காசை கொண்டு வா, காசை கொண்டு வான்னு சொல்லி. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்தா பிறகு ஐரோப்பிய நாடுகளுக்காக நான் நிறைய காசு செலவழிக்கிறேன். அமெரிக்கா சொல்லுதுதானே, யுக்ரைனுக்கு வந்து நாங்கள் நிறைய காசு அள்ளி அள்ளி கொடுத்த நாங்கள் ஏதோ முன்னூறு பில்லியன் எல்லாம் கணக்கு காட்டியிருந்தவர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து. எனவே அவ்வளவு காசை வந்து நாங்கள் அள்ளி கொடுக்கிறோம், நாங்களாம் ஐரோப்பிய நாடுகளை தாங்கி பிடிக்கிறோம், எங்களால தான் ஐரோப்பிய நாடுகள் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரார். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, மரியோ ட்ரோகி, நீங்கள் காசுக்கு மட்டுமே கணக்கு பாக்குறீங்களே தவிர ஐரோப்பிய நாடுகளால அமெரிக்காவுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட்டிருக்குன்னு தானே, அந்த நன்மைகள் எல்லாத்தையும் வந்து அமெரிக்கா மறந்து விட்டது, தனிய காசுக்கு மட்டும் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இந்த உலக ஒழுங்கே வந்து இப்ப குழம்பி போயிருக்குன்னு சொல்லி. அதோட அமெரிக்கா விதிக்கிற வரிகளும் வந்து கண்மூடித்தனமான நிறைய வரிகள் தானே, அதனால உலக ஒழுங்கு குழம்பி போயிருக்குன்னு சொல்லி. அது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் சைனா. சைனாவினுடைய ஆதிக்க போட்டி எங்கேன்னு கேட்டா சந்தையில, எல்லா வர்த்தக சந்தையிலையும், உலகத்தில் இருக்கக்கூடிய சகல வர்த்தக சந்தையிலையும் சைனா ஊடுருவிட்டது. சைனா இல்லாமல் வர்த்தகமே கிடையாது, சைனா இல்லாமல் உற்பத்தி பொருளே கிடையாது, சைனா இல்லாமல் மூலப்பொருட்களே இல்லை. எங்க பார்த்தாலும், அதாவது என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த ஊருக்குள்ள வெள்ளம் இருந்தானே, வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போகும் தானே, விட்டிய வெள்ளம் வந்தா. அதே மாதிரி உலகத்தில் இருக்கக்கூடிய சகல சந்தைகள்லையும் வந்து சைனா வெள்ளம் போல பரவி விட்டது, அதுல இருந்து எங்களை காப்பாற்றவே முடியலன்னு சொல்லி. அது யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ஒரு வகையில உண்மைதான். எந்த பொருள் எடுத்து பார்த்தாலும் எந்த பொருள் எடுத்து பார்த்தாலும் மேட் இன் சைனா, சைனா தான் அது. நீங்க சகல பொருட்களையும் தான். இப்ப பாருங்க, ஒரு மைக் கொண்டு அடிச்சுக்கிறேன், இத்தினோடு சின்ன மைக், சரியான பவர்ஃபுல்லான மைக் கொண்டு. முந்தியெல்லாம் இப்படியான ஒரு மைக் வாங்கணும் என்று சொன்னா அது மேட் இன் ஜப்பான் என்று இருக்கணும், அல்லது மேட் இன் அமெரிக்கா இருக்கணும், அல்லது ஐரோப்பிய நாடுகள்ல உற்பத்தி செய்ததா இருக்கணும் என்று சொல்லி. இப்பெல்லாம் அப்படி இல்லை, மேட் இன் சைனா. முன்னொரு காலத்துல வந்து மேட் இன் சைனா என்றாலே அந்த பொருளை வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் குறைச்சுத்தான் எடை போடுவோம். அதாவது வந்து லோக்கல் பொருள் என்று சொல்லுவோம், அதாவது தரம் குறைந்த பொருள் தான் சொல்லுவோம், மேட் இன் சைனா என்று சொல்லி. மேட் இன் ஜப்பான் என்று சொன்னா ஓகே, அது நல்ல பொருள் என்று சொல்லுவோம். அது ஒரு காலம். இப்ப எல்லாம் அப்படி இல்ல, மேட் இன் சைனான்னு அடிச்சாலுமே அது வந்து மிக தரமான பொருளாக இருக்குது. இப்ப யூகேல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா, அல்லது ஐரோப்பிய நாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் மார்க்கெட்ல வந்த நிறைய பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே வந்து ஐபோன் அசம்பிள்ல இருந்து எல்லாமே வந்து சைனா தானே. எனவே அவர் சொன்ன சரிதான், சைனா வந்து உலக நாடுகள் முழுவதும் வெள்ளம் போல பரவி விட்டது. அவர்கள் உற்பத்தி பொருட்களும் அவர்கள்தான், மூலப்பொருட்களும் அவர்கள்தான். ஏன்னு சொன்னா இந்த உலகத்துல எங்குமே கிடைக்காத சில அரிய வகை மூலப்பொருட்கள் சைனால இருக்குது. அதை வச்சுக்கொண்டு உலக சந்தையை வந்து கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி எல்லாத்தையும் சுட்டி காட்டி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஐரோப்பிய நாடுகள் மிக மிக அதல பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்குது. நாங்கள் உடனடியாக ரிஃபார்ம் பண்ணணும், உடனடியாக நாங்கள் புதுவிதமா சிந்திக்கணும், உற்பத்தி பொருட்களை வந்து நாங்கள் உற்பத்தி செய்யணும், எங்கள உற்பத்திகளை பெருக்கணும் என்று சொல்லி நிறைய ஆலோசனைகளை சொல்லியிருக்கார். எனவே பழைய உலக ஒழுங்கு வந்து இப்ப இல்ல. அதை விட இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் ஐரோப்பிய மத்திய வங்கியினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, இப்ப பழைய உலக ஒழுங்கு வந்து டெட், அது செத்து போச்சு, அதை விடுங்க, அது முடிஞ்சு போச்சு, அது ஒரு ஆபத்து. அதை விட இன்னும் ஒரு ஆபத்து என்னன்னு சொன்னா, புதுசா என்ன வரப்போகுது, புதுசா ஒன்று வரத்தானே வேணும், புதிய உலக ஒழுங்கொண்டு வரத்தானே வேணும். அந்த உலக ஒழுங்கு என்னன்றே கணிக்க முடியல, அது எப்படி இருக்கும், யார் யாருடைய வாழ்க்கையெல்லாம் பாதிக்கும், எந்தெந்த நாடுகளை வந்து கீழே கொண்டு போய் விழுத்தும்னு சொல்லி கண்டே பிடிக்க முடியல, அதை கணிக்க முடியலன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதுவும் நூற்றுக்கு நூறு வீதம் உண்மைதான். இப்ப நாங்க என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம், இந்தந்த நாடுகள் வந்து வல்லரசு நாடுகள், இந்தந்த நாடுகள் வந்து இரண்டாம் உலக நாடுகள், மூன்றாம் உலக நாடுகள் என்று சொல்லி ஒரு ஓடுரோடு வச்சுட்டு இருந்தானே, அது எல்லாமே குழம்புப்பட்டு இனி யார் வல்லரசு, யார் முதலாம் தர உலக நாடுகள், யார் வர்த்தகத்துல வந்து கொடி கட்டி பறக்கிற நாடுகள் என்று சொல்லி புதுசா ஒரு லிஸ்ட் ஒன்று வரப்போகுது. புதிய உலக ஒழுங்கொண்டு மிக விரைவில் வரப்போகுது. அதுல யார் யார் காணாமல் போக போகிறார்கள், யார் யார் மேல வர போகிறார்கள் சொல்லி கணிக்கவே முடியல என்று சொல்லி இவர் சொல்லியிருக்கார். ஐரோப்பிய மத்திய வங்கியினுடைய தலைவருக்கே கணிக்க முடியல என்று சொன்னா அப்ப நாங்கள் எப்படி கணிக்கிறது? எனவே பெரிய ஒரு ஆபத்தொன்று வரப்போகுது, பெரிய ஒரு மாற்றம் ஒன்று இந்த உலகத்துல வரப்போகுதுன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. எனவே போக போக அவதானிச்சு கொண்டே இருப்போம் என்ன மாற்றங்கள் வரப்போகுது என்று சொல்லி. குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகளை முன்னிட்டு உலகம் முழுவதும் யுத்த நிறுத்தம் வேணும் என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையால கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் கோரிக்கைக்கு வந்து யாராவது மதிப்பு கொடுக்கணுமா இல்லையான்னு தெரியல, இருந்தாலும் அந்த ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா, குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் இருக்கு தானே, அது வந்து இப்ப இந்த கிழமை ஆரம்பிக்குது. எங்க என்று சொன்னா இத்தாலியினுடைய மிலான் நகரத்துல, அதாவது பிப்ரவரி மாசம் ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இத்தாலியில வந்து குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் வந்து நடக்கும். ஒவ்வொரு முறையும் வந்து குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் நடக்கக்குள்ள உலகம் முழுவதும் யுத்த நிறுத்தம் கொண்டு வர்றது பண்டைய கிரேக்க காலத்திலிருந்து நடைமுறையாம். இப்ப கிரேக்க காலத்துல நிறைய போர்கள் நடக்கும் தானே, உங்களுக்கு தெரியும். ஒலிம்பிக் போட்டிகள் வந்து அந்த காலத்துல இருந்தே நடந்து கொண்டிருக்குது, கிரேக்க காலத்துல இருந்து. அப்பயே பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப இருந்த கிரேக்க மன்னர்கள் இந்த ஒலிம்பிக் போட்டி வர்ற டைம்ல வந்து எல்லா யுத்தங்களையும் வந்து நிறுத்துறதாம். அது ஒரு பாரம்பரியமா. அந்த பாரம்பரியத்தை எல்லாத்தையும் சுட்டி காட்டி ஐக்கிய நாடுகள் சபை சொல்லி இருக்குது, ரஷ்யா யுக்ரைன் யுத்தம் வந்து நிறுத்தப்படணும், அதே மாதிரி உலகத்துல எங்கெங்கெல்லாம் யுத்தங்கள் நடக்குதோ எல்லாமே வந்து நிறுத்தப்படணும், ஐம்பத்தி ரெண்டு நாட்களுக்கு நிறுத்தப்படணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்குது. இனி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து யுத்த நிறுத்தம் வரணுமே. எனவே இந்த மாசம் ஆறாம் தேதி ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பிக்குது இத்தாலியில. பாப்போம் யுத்த நிறுத்தம் வருதா இல்லையான்னு சொல்லி. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். புதிய உலக ஒழுங்கொன்று வருமாக இருந்தால் இனி எந்தெந்த நாடுகள் வல்லரசு நாடுகளாக இருக்கும், எந்தெந்த நாடுகள் சக்தி மிக்க நாடுகளாக இருக்கும் நீங்க நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.